வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ரணில் விக்ரமசிங்கா மீது சட்டம் பாய்ந்துள்ளதால் ராஜபக்சர்கள் அச்சமடைந்துள்ளதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டுக்கு தீங்கை ஏற்படுத்தியது ரணிலா அல்லது மஹிந்த ராஜபக்சவா என்பது தமக்கு முக்கியமல்ல என்றும் எவராக இருந்தாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்திலுள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கா என்பவர் கருப்பு யூலை கலவரம், யாழ்ப்பாண நூலக எரிப்பு, படுகொலைகள் உட்பட பல சம்பவங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலுள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ரணிலுக்கு எதிராக மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரை பாதுகாக்கும் விதத்தில் கருத்து வெளியிடுவது கவலை அளிப்பதாகவும் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம் என்றும் பலம் பொருந்தியவர்களுக்கு எதிராக சட்டம் செயல்படாது என்ற நிலை மாற்றப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கா மட்டும் அல்ல, எப்படியான நபரும் சட்டத்திற்கு கட்டுப்பட்டே செயல்பட வேண்டும் என்றும் இந்த விடயத்தில் எவரும் விதிவிலக்கு அல்ல என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியாத நிலை ஏற்படலாம் என கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளர் மருத்துவர் ரூட்சன் பெல்லன தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தற்போது தீவிர மருத்துவ கண்காணிப்பின் கீழ் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளது. அவரது உடலில் உள்ள குருதியில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக அவதானிக்க முடிகிறது. அத்துடன் ஏனைய பிற அறிகுறிகளும் தென்படுவதாக அவர் குறிப்பிட்டார். நீதிமன்றத்தில் பல மணி நேரம் காத்திருந்த போது மின்சாரம் தடைப்பட்டாலும் நீண்ட நேரம் நீர் அருந்தாதமையினாலும் இந்த நீர்ச்சத்து குறைபாடு இவருக்கு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக அவர் சிறைச்சாலை மருத்துவமனையில் இருந்து கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி தீவிர வைத்திய பார்வையின் கீழ் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக மருத்துவர் தெரிவித்தார். எனவே அவரை 3 நாட்கள் கட்டாய ஓய்வில் வைத்து நீர்ச்சத்து குறைபாட்டிற்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் மருத்துவர் தெரிவித்தார். ஒருவேளை அவ்வாறு சிகிச்சை அளிக்காவிட்டால் இதய பிரச்சனைகள், சிறுநீரக பிரச்சனைகள் மற்றும் பிற சிக்கல்கள் ஏற்பட ஆபத்துக்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அரசியல்வாதிகள் மற்றும் நலன் விரும்பிகள் அவரை பார்வையிடுவதை மட்டுப்படுத்துமாறு கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியை நேரில் சென்று பார்ப்பதற்காக பலர் வருவதால் அது அவரது உடல்நிலைக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழும்பு தேசிய மருத்துவமனையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை சீராக இருப்பதாக கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பதில் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். வயது காரணமாக அவருடைய இரத்த அழுத்தம் சற்று அதிகமாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மட்டுமே அவரை தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றியுள்ளதாகவும், ஆனால் அவர் ஆபத்தான கட்டத்தில் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் கைதுகளை தாம் எதிர்க்கவில்லை எனவும் மாறாக அதை வரவேற்பதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறிநேசன் தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடி செய்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் சிறிநேசன் வலியுறுத்தினார். மட்டக்களப்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இந்த கருத்தினை தெரிவித்தார். ஊழல்வாதிகள் கடந்த காலங்களில் சொர்க்கத்தில் உள்ளதனைப் போல வாழ்ந்ததாகவும் சிறிநேசன் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மீண்டும் ஆரம்பித்துள்ளது. முன்னதாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு மேலதிகமாக தற்பொழுது புதுப்பிக்கப்பட்ட விசாரணைகள் நடத்தப்படுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் தகவல் தெரிவிக்கின்றன. 2009ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி ரத்மலையில் வைத்து லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை அரசியல் கட்சி சார்ந்த யூடியூப் ஆர்வலர்கள் முன்கூட்டியே அறிவிப்பது சட்டத்தையும் நீதிமன்ற செயல்முறையையும் அரசியல் அமைப்பையும் அவமதிக்கும் செயல் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை பார்வையிட கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்ற பின்னர் காலை ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நீதியை நிலைநாட்டும் செயல்பாடுகளில் வெளிப்படைத்தன்மையும் நேர்மையும் அவசியமாகும். யூடியூபர்கள் கைது திகதியையும் சிறை நாட்களையும் முன்கூட்டியே அறிவிப்பது ஜனநாயக நாட்டில் ஏற்றுக்கொள்ள முடியாததாகும் என தெரிவித்தார். அத்துடன் நாட்டின் பொருளாதார நெருக்கடிகளை சுட்டிக்காட்டிய அவர் 2028ஆம் ஆண்டுக்குள் மீண்டும் வங்குரோத் அபாயம் உருவாகக்கூடும் எனவும் எச்சரித்தார். எதிர்க்கட்சிகள் கூட நாட்டை கட்டியெழுப்பும் கருத்துக்களின் அடிப்படையிலேயே முன்னிற்கின்றன. நாட்டை கட்டியெழுப்பும் கொள்கை தொகுப்பின் அடிப்படையிலேயே ஒன்று சேர்வோமே தவிர அதிகாரத்தை பெறுவதற்கோ அல்லது பதவிகளை பகிர்ந்து கொள்வதற்காகவோ நாம் ஒன்று சேர மாட்டோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தொடர்பில் பேசுவதற்கு மத்திய வங்கி பிரச்சினை போன்று பல விடயங்கள் இருக்கும் போது இத்தகைய குற்றச்சாட்டில் அவரை கைது செய்வது அரசியல் பழிவாங்கல் என்றும் அதனை தாம் கண்டிப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகள் ஏற்பாடு செய்திருந்த கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
மேற்கு ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியைச் சேர்ந்த அணுமின் நிலையத்தை குறிவைத்து உக்ரைனின் ஆளில்லா வானூர்தி ஒன்று மேற்கொண்ட தாக்குதலில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் ஆளில்லா வானூர்தியை பின்தொடர்ந்து சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய இராணுவம் தெரிவித்துள்ளது. சுட்டு வீழ்த்தப்பட்ட ஆளில்லா வானூர்தி அணுமின் நிலையத்தின் மின் கதிர் மாற்றியை சேதப்படுத்தியுள்ள போதிலும் அணு கதிர்வீச்சு அபாயம் தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் ஏமன் முழுவதிலும் 30க்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மின் உற்பத்தி நிலையங்கள், ஜனாதிபதி மாளிகை உள்ளிட்ட பகுதிகள் இலக்கு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தாக்குதலினால் பரவலான சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.